எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், மார்கழி மாதம் இருபதாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியே திதி. இன்றைய யோகம் வைத்திருதி யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை கௌளவும், பின்பு தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நம்ம வந்து நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு ராசி எப்படி இயக்கும்? இப்ப நான் ஒரு உதாரணமா நான் மேஷ ராசிங்க ஐயா. இந்த மேஷத்துல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த அஸ்வினி பரணி கிருத்திகை, அஸ்வினி கேது, பரணி சுக்கிரன், கிருத்திகை சூரியன். ஒவ்வொரு நாளும் இதற்கு அடுத்த ராசி அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. இப்ப ரிஷபம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரனோட வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை விஷயங்களிலும் நாம் இயக்க கற்றுக்கொண்டால் போதும், இந்த நாளில் உங்களுக்கு ஏற்றமும் எல்லா விதமான வரவுகளும் கிடைக்கும். அப்போ இந்த ராசி எப்படி இயக்கிறது அப்படின்னா, ரிஷபம்னு எடுத்துக்கிட்டோம், சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம். அப்போ அது சம்பந்தப்பட்ட ஒரு வழிபாடு அப்படின்னும் போது எப்பொழுதும் இப்ப நம்ம வீட்டுல ஒரு ரிஷபராசிக்காரங்க யாராவது இருக்கிறாங்க, ரெண்டாவது ராசி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இருக்கிறவங்களை நாம அவங்களோட அனுசரணையா இருந்துட்டாக தனங்கள் நல்லபடியா இருக்கும். இதுதான் விஷயம். அப்படி நட்பா ஏத்துக்கிடும் அப்படின்னா ரெண்டாவது நட்சத்திரத்துக்குரியவங்கள்ட்ட அது கை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது உங்களுக்கு பலனை தரும். அப்போ இது போல ராசியை இயக்கமும் செய்து ராசி கட்டத்தை இயக்கமும் செய்து வெற்றியும் பெறலாம். இனி வரும் நாட்களில் அதை பற்றி மேலும் விரிவாக பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு செல்வோம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. ஒரு பயணம் மேற்கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. ஏற்றம் மிகுதியாக இருக்கிறது. கல்விக்கான தொகை உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும் மாணவர்களுக்கு. அதுபோல வியாபாரிகளுக்கு புதிதாக ஒரு நம்பிக்கை இந்த நாளில் பிறக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். ஆனால் எச்சரிக்கை தேவை. பயணங்களில் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் ராசிக்குள் சந்திரன் இருந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தவிர வேறெந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பான ஒரு பலன்களை நடத்தி காட்டி கொண்டிருக்கிறார். நீங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் நீண்ட நெடுநாளைய போராட்டம், மகளுக்கு திருமணம் அல்லது சொத்து விற்பனை அல்லது பாக பிரிவினை இது போன பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் இப்ப சமகாலத்தில் தீர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நீ நல்லா தான் இருக்கிறீங்க, புரியுதுங்களா? வீண் பயம் பதட்டம் தான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள போக வேண்டாம், புரியுதுங்களா? வெளியில வாருங்கள். திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம் இவர்கள் அத்தனை பேருமே இந்த பயத்திற்குள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பயம் இல்லை, குழப்பம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு பண்ணுங்க, சிவனாலயம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமும் சிறப்பாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். எல்லா வகையான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நாள் இருக்கு. எதிர்பார்ப்புக்கு அத்தனை நிறைவேறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை வாசலுக்கு தேடிக்கொண்டு தரும். அந்த அப்படிப்பட்ட ஒரு அமைப்புள்ள ஒரு நல்ல நாள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு விசேஷமான நாள். ஒரு பயணம், ஒரு சிறப்பு விருந்து, கேளிக்கை கொண்டாட்டங்கள் அத்தனையும் கிடைக்கப்பெறும். எல்லையில்லாத சந்தோஷம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான மகிழ்ச்சிகள் உண்டு, வருமானங்கள் கூடும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், இறையருள் கிடைக்கும். முதல்ல நீங்க வந்து நினைச்சு ஒரு ஆலயத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது அந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொலைதூர ஒரு பயணப்பட்டு போய் மகான்கள் தரிசனம் அல்லது புண்ணிய கஷேத்திரங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, ஏற்றங்களோடு தொடங்குகின்ற நாளாக இருக்கிறது. இந்த நாளில் கிரக நிலவரங்கள் உங்களுக்கு மிக சாதகமான இடத்தில் இருப்பதால் இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பை தரும். ஆனால் ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. இருசக்கர வாகன பயணம் செல்பவர்கள் கண்டிப்பாக துலாம் ராசி என்பவர்கள் இன்று மிக எச்சரிக்கையுடன் இருப்பதை உங்களுக்கு ஒரு வார்னிங்காகவே கொடுக்கிறோம். இந்த நாள் வந்து கவனமுடன் பயணம் பண்ணுவது சிறப்பை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் சொல்லலாம். ஆனா மகிழ்ச்சியெல்லாம் உண்டு. ஆனாலும் கிரகத்தின் ஏற்ற இறக்கங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்ப ரெண்டுல போய் ராசி அதிபதி உட்காந்துருக்கு, ஆனா கூட புதன் சூரியன் இந்த காம்பினேஷன் இருக்கு இல்லைங்களா? அது ஒரு சில நெருடல்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாளில் நேற்றைய நடந்த நிகழ்வுகள் மாறி, கசப்புகள் மாறி இந்த நாளில் உற்சாகம் மேன்மை பெறும், வரவுகள் கூடும், செலவினங்களை தவிர்த்து விடும், குடும்பத்துக்குள் எல்லையற்ற சந்தோஷம் நிகழும், குழந்தைகளுடைய படிப்பில் மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாள் இந்த நாள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரம் தடைக்கு பிறகு வெற்றிகள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட நேரம் அது வரலும் தடை, அதுக்கப்புறம் தடைகள் விலக்கி நல்லபடியா சந்தோஷமா மாறுகின்ற அமைப்புகள் இருக்குது. எண்ணத்தை மாற்றி ஒரு வெற்றி பெறக்கூடிய நாள் என்று நீங்க தீர்மானித்தால் வெற்றி உண்டு. தடை நாங்களே சொல்லிட்டோம், தடை உண்டுன்னு சொல்லி அந்த தடையை மீறுகின்ற அமைப்பு அல்லது வெற்றி பெறக்கூடிய அமைப்புக்குள்ள வரும்பொழுது நீங்கள் நிச்சயம் இந்த தடைகளை உடைத்து வெற்றி பெறலாம். இந்த நாளில் இரண்டு விஷயங்கள் கவனமாக இருங்கள். வேலை பணிபுரியும் இடங்கள் அல்லது உங்களுடைய கல்வி அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்களில் கவனம் மகரத்திற்கு நிச்சயம் தேவை என்று. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் சிறப்பான நாள். வெற்றிகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. வீட்டிற்குள் வந்திருக்கிற புது வரவுனால் சில மகிழ்ச்சி கொண்டாட்டங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல உங்கள் எண்ணங்கள் மாறும். திறம்பட செயல்பட்டு வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் அடையக்கூடிய ஒரு நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் கவனம், எச்சரிக்கை ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். வீட்டுக்குள் வருகின்ற மகாலட்சுமி பணம் பொருளாகட்டும் அல்லது வீட்டுக்குள் வருகின்ற புது நபர்களாகட்டும், சொந்த பந்தங்களை விடுத்து மற்ற ஏன் வந்து செல்வது நீங்கள் கவனமுடன் அவர்களை கையாள்வது சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.